வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். இன்றைய பதிவில் கீழ்நிலைகளின் அதிகாரம் வேலையை முடித்து கொடுக்கும், ஆனால் உயர்நிலையில் சுதந்திரமே சாதிக்க உதவும். வாழ்க்கையில் அதிகாரம் பல இடங்களில் பயன்படுத்தப்படுகின்றது. சாலை விதிகளை நாம் மதிக்க வேண்டும் என்றால் காவல்துறையினர் கட்டாயப்படுத்துகிறார்கள். அவர்கள் கட்டாயப்படுத்த தவறினால் சாலையில் ஏகப்பட்ட போக்குவரத்து குளறுபடிகள் ஆகும். ஆகவே சாலையில் பயணிப்போருக்கு எந்த விதமான சுதந்திரமும் கிடையாது. ரெட் சிக்னல் விழுந்தால் பயணத்தை நிறுத்தியே ஆக வேண்டும். கிரீன் சிக்னல் விழுந்தால் தான் பயணத்தை தொடரவே முடியும். விவசாயம் வேலை, தொழிற்சாலை வேலை, ஆரம்ப பள்ளிக்கூடங்கள் என்று இந்த இடங்களில் எல்லாமே அதிகாரம் செலுத்தி தான் வேலையை வாங்குகின்றார்கள். காலையில் 9 மணிக்கு வேலைக்கு வரணும்னா நம்ம வந்து தான் ஆகணும். லீவு கொடுக்கலன்னா நம்ம வேலை செய்து தான் ஆக வேண்டும். 5 மணிக்கு வேலை முடித்து போக வேண்டும், 8 மணிக்கு வேலை முடித்து போக வேண்டும் என்று சொன்னால், அதிகாரி சொன்னால் நம் கேட்டுதான் ஆக வேண்டும். படிக்கிற சின்ன குழந்தைங்க அம்மா அம்மா ஞாபகம் வந்து அழுகுறாங்க. நான் எங்கள் அம்மாவை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த குழந்தை அழுதுன்னா முடியுமா? கண்டிப்பாக முடியாது. குழந்தை அடம் பிடித்தாலும் அங்கே இருக்கும் ஆசிரியர் அந்த குழந்தையை சமாதானப்படுத்துவாங்க. ஆனால் அடம் பிடிக்குதேன்னு அவங்க அம்மாவை வரவழைச்சி குழந்தைக்கு காண்பிக்க மாட்டார்கள். இப்படி இதே மாதிரி அதிகாரம் செலுத்தி உயர்நிலை வேலைகளை சாதிக்க முடியாது. ஒரு பிரதம மந்திரி ஒரு காபினட் வைத்திருக்கிறார் என்றால் சக மந்திரிகளுக்கும் ஓரளவு சுதந்திரம் கொடுத்தே தான் அந்த இடத்துல ஆக வேண்டும். ஆசிரியர் மாணவ மாணவிகளை ஒரு ஸ்கேலை வச்சு மிரட்டுவாங்க. அதுபோல சக மந்திரிகளை பிரதமர் மிரட்டி வேலை வாங்க முடியாது. சர்வாதிகாரிகள் போல நடந்து கொள்கின்ற பிரதமர் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் அந்த ஆட்சி எல்லாம் சிறப்பாக இருக்காது. ஆரம்ப பள்ளி மாணவனை மிரட்டிவிட்டு பாடம் செய்ய கட்டாயப்படுத்தும் ஆசிரியர் போல PhD ஆராய்ச்சி கட்டுரை எழுதும் மாணவனையோ மாணவியையோ கைடு மிரட்டி வேலை வாங்க முடியாது. செங்கல் சூளையில் வேலை செய்யும் தொழிலாளருக்கு சுதந்திரம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. சூப்பர்வைசர் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே அவங்க செய்தாக வேண்டும். ஆனால் ஒரு பெரிய கார்ப்பரேஷன் CEOவாக பணியாற்றுகின்ற அவருக்கு கீழே இருக்கும் பல்வேறு துறை அதிகாரிகளிடம் ஓரளவு சுதந்திரம் கொடுத்து தான் வேலை வாங்க வேண்டும்.
ஆன் the spot முடிவெடுக்கும் அதிகாரம் இல்லாமல் புரொடக்ஷன் மேனேஜரோ, அக்கவுண்ட்ஸ் ஆஃபீஸரோ, HR மேனேஜரோ திறம்பட செயல்படவே முடியாது. இதே நிலையே ஆன்மீகத்திலும் வரும். ஹத யோகம், தந்திர யோகம் மற்றும் பக்தி யோகம், ஞான யோகம் போன்ற யோகங்களில் ஒவ்வொரு சிறு விஷயத்திலும் கூட சீடன் குருவிற்கு கட்டுப்பட வேண்டும். அவருக்கு தெரியாமல் புதியதாக எதையுமே செய்ய முடியாது. ஒரு ஸ்லோகம் தவறாக உச்சரித்து விட்டால் மன்னிப்பு கேட்க வேண்டும். கறி மீன் சாப்பிட்டு விட்டார்கள், அடுத்தவர்களோடு சண்டைக்கு போய்விட்டார்கள், காலை 6 மணிக்கு எழாமல் 7 மணிக்கு எழுந்து விட்டார்கள், ஒரு பெண்ணை பார்த்து சபலப்பட்டு விட்டார்கள் என்றெல்லாம் தெரிந்தால் குருவின் கடுமையான சிந்தனைக்கு ஆளாக வேண்டியிருக்கும். ஆனால் பூரண யோகத்திலோ இப்படியெல்லாம் குருவிற்கு அடங்கியிருக்க வேண்டியதில்லை. அவரவருடைய ஆர்வத்தை பொறுத்து உள் மனமாற்றத்தை கொண்டு வந்தால் போதும். வழக்கமாக படிக்கும் சாவித்திரியை 2 பக்கம் இன்று படிக்கவில்லை, மாலை 6 மணிக்கு செய்ய வேண்டிய தியானத்தை செய்யவில்லை, பூஜை அறையை பெருக்கவில்லை, திருவுருமாற்ற படங்களை துடைக்கவில்லை என்றாலும் மற்ற யோகங்களைப் போல இவையெல்லாம் பெரிய குற்றமாகாது. பெரிய பிரச்சனை அன்பர் வெற்றிகரமாக சமர்ப்பணம் செய்திருக்கிறார் என்றால் அதை தான் ஸ்ரீ அன்னை ஏற்றுக்கொள்வாரே தவிர மேற்கூறிய சில தவறுகளை பொருட்படுத்த மாட்டார். அதுக்குன்ட்டு இந்த பதிவில் போட்ட மாதிரி நம்ம இருக்கவும் கூடாது. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸ்லோகம் கற்றுக்குறவங்க, அது பிராமணர்ஸ் வந்து வேதங்கள்லாம் பயில்வாங்க, அவங்க இப்படி தான் இருக்கணும். அவங்க தவறு செய்தால் கடும் கோபத்திற்கு, குருவின் கோபத்திற்கு ஆளாவாங்க. ஆனால் ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க, அவங்க இதில் வந்து அந்த மாதிரிலாம் கிடையாது. இன்றைக்கி நம்ம படம் துடைக்க முடியலைன்னா இன்னொரு நாள் படத்தை தொடச்சிக்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து சாவித்திரி படிக்க முடியலைன்னா நமக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ சாவித்திரி புத்தகம் படிக்கலாம். தியானம் பண்ண என்று நம்மால் முடியவில்லை என்றால் நம்ம எங்கே இருக்கிறோமோ அந்த இடத்துல இருந்தே கண்ணை மூடிட்டு உங்கள் வேலையை பார்த்து கொண்டே நீங்கள் தியானத்தில் ஆழ்ந்து போகலாம். இதுதான் சொல்லப்பட்டிருக்கின்றன. பெரிய பிரச்சனையை அன்பர் வெற்றிகரமாக சமர்ப்பணம் செய்திருக்கிறார் என்றால் அதை தான் ஸ்ரீ அன்னை ஏற்றுக்கொள்வாரே தவிர மேற்கூறிய சில தவறுகளை பொருட்படுத்த மாட்டார். பழைய யோகங்களின் குருவிடம் வாதம் செய்யவே முடியாது. அப்படி சீடன் வாதம் செய்தால் அத்துடன் அவனுடைய பயிற்சி முடிந்துவிடும்.
என்று சொல்லப்படுகிறது. பூரண யோகத்தில் குருவோடு வாதம் செய்யும் உரிமை சீடனுக்கு உண்டு. ஸ்ரீ அன்னை கேள்வி பதில் வகுப்பெல்லாம் எடுக்கும் பொழுது யாருக்கெல்லாம் ஏதேனும் கேள்விகள் இருக்கிறதா என்றே கேட்பார். அப்பொழுது ஒரு சிறுமி, உங்கள் கையில் திரிசூலம் இல்லை, உங்களுக்கு 4 கைகள் இல்லையே, நீங்கள் சிங்கத்தின் மேலே ஏறி அமர்ந்திருக்கவில்லையே, உங்கள் கண்கள் கோபத்தை சிவந்திருக்கவில்லையே, அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் தான் மகாகாளி என்று நான் எப்படி நம்புவது என்று கேட்டாளாம். இதை கேட்ட ஸ்ரீ அன்னை கோபமே வரவில்லை, சிரிப்பு தான் அவங்களுக்கு வந்தது. அப்படி நான் காட்சி அளித்தால் நீ பயப்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக நான் சாதாரண மனுஷியாக உன் முன் காட்சி அளிக்கிறேன் என்று நிதானமாக பதிலளித்தார். கேட்ட சிறுமியும் சமாதானம் ஆனாள். ஒரு சாதாரண குருவிடம் கேட்டிருந்தால் அவர் சிறுமியை, ஏய் அதிக பிரசங்கித்தனமாக நீ கேட்காதே என்று சொல்லி திட்டுவார். ஸ்ரீ அன்னை தன்னோட அனுபவங்களை எல்லாம் சத் பிரேம் என்ற சாதகரிடம் கதை கதையாக சொல்வார். சத் பிரேமுடைய வேலை என்னவென்றால் ஸ்ரீ அன்னை சொல்வதையெல்லாம் எழுதி கொள்ள வேண்டும், ரெக்கார்டிங் செய்து கொள்ள வேண்டும். ஆனால் அவற்றை செய்வதோடு அவர் நிறுத்தி கொள்ளவில்லை. 1000 குறுக்கு கேள்விகள் கேட்பார். அவற்றுக்கெல்லாம் ஸ்ரீ அன்னை பொறுமையாக பதில் சொல்வார். இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. அடுத்த பதிவில் இதனுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கலாம். ஒரு அன்பரோட கேள்வி, அவங்க ஃப்ளாட்டில் நிறைய பிரச்சனைகள், அவங்க அதை குறிப்பிட்டு எழுதியிருந்தாங்க. அந்த அன்பருக்கான பதில், நீங்கள் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நீங்கள் மனம் கலங்காமல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து அமர்ந்து நீங்கள் உங்கள் பிரார்த்தனையை மட்டும் அமைதியான முறையில் கோபப்படாமல் நீங்கள் ஸ்ரீ அன்னை இருக்கிறாங்க அவங்கக்கிட்ட நம்ம ஒப்படைச்சிட்டோம்னா நீங்கள் எந்த அளவுக்கு ஆழ் மனதோட நம்பிக்கையோட பிரார்த்தனை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் பிரச்சனைக்கு அவங்க தீர்வு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதாவது பனி போல் உங்கள் பிரச்சனை காணாமல் போகும். எங்கள் ஃப்ளாட்லேயும் ஏகப்பட்ட பிரச்சனைங்க, எல்லா பிரச்சனையும் எனக்கு ஸ்ரீ அன்னை கிட்ட தான் நான் சமர்ப்பணம் செய்து வந்தேன். ஆனால் இப்போ எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைத்தது. எங்களிடம் பிரச்சனை செய்து கொண்டு அந்த ஃப்ளாட்டில் நிறைய பேரிடம் பிரச்சனை செய்து கொண்டு இருந்த நபரை காலி செய்ய வைத்து வீடை விற்க செய்தாங்க ஸ்ரீ அன்னை. அதே மாதிரி போன பதிவில் தண்ணீர் பிரச்சனை, அதனால் வந்த பிரச்சனை குறிப்பிட்டு அதையும் நான் அமைதியான முறையில் ஸ்ரீ அன்னையிடம் பிரார்த்தனை செய்து வந்தேன். அந்த பிரச்சனைக்கும் இப்போ எனக்கு விடை கிடைத்தது. ஆனால் முழுமையாக எனக்கு தீர்வு கிடைக்கலனா கூட மன நிம்மதியோடு இப்போ தண்ணீர் பிரச்சனை ஸ்ரீ அன்னை போக்கிட்டாங்க. ஆனால் முழுமையான தீர்வு விரைவில் அவங்க கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. நானும் நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணுறேன். நீங்களும் நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃப்ளாட்டில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் பனி போல் விலகும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.